வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. இன்னைக்கு இந்த வீடியோவில் வரவிருக்கிற சனி பெயர்ச்சி சிம்மராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இதனால ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக கலஸ்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்திலிருந்து இப்போது அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக ஏழாம் பாவகத்தில் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் போன்ற விவகாரங்களில் சிறு சிறு இடைஞ்சல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் இப்போது அந்த பாவகத்திலிருந்து விலகி எட்டாம் பாவகத்துக்கு போறாருங்க, அஷ்டமஸ்தானத்துக்கு. ஆனாலும் கூட இது அஷ்டம சனின்னு சொல்லப்படுற காரணத்தினால இப்போதும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தாங்க செய்யும். அஷ்டம சனியும் போது பணம் பற்றிய விவகாரங்கள் என்னன்னு சனி பகவான் புரிய வைப்பாருங்க. காசுனா என்ன, பணம்னா என்ன, குடும்பம்னா என்ன, மனைவினா என்ன, தாய் தந்தைனா என்ன அப்படின்ற அனைத்தையுமே புரிய வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். எட்டாம் பாவத்திலிருந்து அவர் இரண்டாம் வீட்டை பார்ப்பார் என்பதனால தனஸ்தானம், குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டாம் பாவகம் பாதிக்கப்படுங்க. அதனால இந்த மனைவி, குழந்தைகள், குடும்பம், பணம் போன்ற விவகாரங்கள்ல ஒரு சில சிக்கல்கள் வரப்போகுதுங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் வாக்கு கொடுக்கக்கூடாது, எங்கேயுமே கடன் வாங்கக்கூடாது, யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லதுங்க. வேலை, தொழில் போன்ற விவகாரங்களில் ஒரு சில பிரச்சனைகள் வரவே செய்யும். இருந்தாலும் கூட வேலையை விடாமல் தொடரணுங்க. சொந்தமாக தொழில் செய்யணுன்ற எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கக்கூடாது. எந்த தொழில் செய்தாலும் அதில் நஷ்டம்தான் வருமே ஒழிய லாபம் வராது. வருமானங்கள் ஓரளவுக்கு இருக்கவே செய்யுங்க. ஆனால் வேலையை விட்டுறக்கூடாது. சோம்பல் தனம் அதிகமாகவே ஏற்படும். எனவே எப்போதும் சுறுசுறுப்பாகவே இருக்கணும். காதல் போன்ற விவகாரங்களில் தலையிடவே கூடாதுங்க. காதல் விவகாரங்களில் ஈடுபட்டால் அது இந்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ள பிரேக்கப்பில் போய் முடியும். எனவே காதல் விவகாரங்களில் சிம்மராசிக்காரர்கள் தலையிடாமல் இருப்பதே நல்லது. திருமணமான சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை பொறுத்துக்கிட்டு அனுசரித்து போகணுங்க. கோபங்கள் வரவே கூடாது. குழந்தைகள் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள், படிக்கும் மாணவர்கள், சிம்மராசிக்காரர்கள் ஆகியோருக்கு கல்வியெல்லாம் ஓரளவுக்கு இருக்கவே செய்யுங்க. அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் இவர்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் யோகமாக இல்லைங்க. இத்தனை நாட்களாக இரண்டு எட்டாம் பாவங்களில் இருந்த ராகு கேதுக்கள் இப்போது ஜென்ம பாவகத்திற்கும் ஏழாம் பாவத்துக்கும் மாறப்போகுதுங்க. கேது பகவான் தான் ஜென்மத்துக்கு வர்றார். எனவே பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ராகு ஜென்மத்தில் வரும்போது ஏற்படும் அளவுக்கு பிரச்சனைகள் கேது ஜென்மத்தில் வரும்போது ஏற்படாது. எனவே சிம்மராசிக்காரர்கள் தைரியமாக இருக்கலாம். ஆனால் என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, இதனோடு சேர்ந்து இன்னும் ஒரு நாற்பது நாட்களுக்குள்ள குரு பெயர்ச்சி நடக்க இருக்குங்க. குரு பகவான் இத்தனை நாட்களாக பத்தாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போது பெயர்ச்சியாகி பதினொன்றாம் பாவமான லாபஸ்தானத்துக்கு வர்றாருங்க. எனவே அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய கெடுதல்களை இந்த குரு பகவான் ஓரளவுக்கு சமாளித்து லாபங்களை ஏற்படுத்தவே செய்வார். ஆனாலும் கூட இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு ஆறு மாதத்துக்கு தாங்க இருக்கும். அடுத்ததாக குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார், விரயஸ்தானத்துக்கு. அப்போது வெளிநாடு, வெளி மாநிலங்கள் போன்ற தூர இடங்களில் சென்று வேலை செய்வது போன்ற விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் எதிலும் கவனமாக இருக்கணும். குடும்ப விவகாரங்களில் எந்த ஒரு சண்டை சச்சரவுகளையும் ஈடுபடக்கூடாது. பணம் சம்மந்தப்பட்ட விவகாரங்களில் யாருக்கும் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ போகக்கூடாது. சொந்தமாக தொழில் செய்கிறேன் அப்படி இப்படின்னு எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபடக்கூடாது. போயிட்டுருக்க வேலைக்கே தொடர்ந்து போயிட்டுருக்கணும், வேலையை விட்டுறக்கூடாது. ஆனால் சுய ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி அமைப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவைகள் எதுவுமே அவர்களை பாதிக்காது. ஒரு அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை நடக்கும். எனவே சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறது நல்லது. முடிவாக இந்த அஷ்டமச்சனி அமைப்பானது சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய கெடுதல்களை செய்யாது. குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் வர இருப்பதன் மூலமாக இந்த அஷ்டமச்சனியோட தாக்கங்கள் சற்று குறையும். எனவே தைரியமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் இது. பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனியிலிருந்து விடுபடுவதற்கும் ஜென்ம கேதுவிலிருந்து விடுபடுவதற்கும் சிம்மராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் விநாயகரை வழிபடுவதும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் இந்த அஷ்டமச்சனியிலிருந்து இவர்களுக்கு கஷ்டங்களை குறைக்குங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பயிற்சியாக இந்த சனி பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.